சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியப்பட்டினத்தை அடுத்துள்ள காரிப்பட்டிக்கு மிக அருகாமையில் டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் நானூற்றி ஐம்பது வீட்டு மனைகளை கொண்ட மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு தான் நம்மளோட we five green அவென்யூங்க. இந்த வீட்டுமனை பிரிவுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவல் மற்றும் எழுபது பர்சன்ட் பேங்க் லோன் ஆப்ஷனும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் வீடு கட்டி குடியேற்றத்துக்கு ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவுங்க. இந்த வீட்டுமனை பிரிவை நேரில் வந்து பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். நம்ம we five green அவென்யூவில் என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, காம்பவுண்ட் வால், இருபத்தி மூணு அடி மற்றும் முப்பத்தி மூணு அடி அகல தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், சோலார் மின்விளக்கு மற்றும் ஈபி கம்பம் அப்படின்னு அனைத்து தெருக்களுக்கும் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு, ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ரெண்டு நீர்த்தேக்க தொட்டி, ரெண்டரை ஏக்கர் பரப்பளவில் மரகத பூஞ்சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க் வசதியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ வசதிகளோட ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்காதுங்க. இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு சில வருடங்களே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் மடங்காகும். நம்ம வீட்டு மனைக்கு அருகாமையில் Thangavel women's college, Ganesh engineering college, Mahendra engineering college, Jaidev multi speciality hospital மற்றும் தங்கம் சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்படின்னு பள்ளி கல்லூரிகள் நிறைந்த ஏரியாவாக இருக்குது. அதனால் இந்த இடத்த தவற விடாதீங்க. உடனடியாக கால் பண்ணிட்டு வீட்டு மனை நேரில் வந்து பார்வையிடுங்க. கண்டிப்பாக அந்த வீட்டு மனை உங்களோட எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்.